வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எப்பவும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்குற சாரீ வந்து செட்டிநாடு காட்டன் சாரீ தான். ஆனால் என்னடா செட்டிநாடு காட்டன் சாரியில் இது என்ன ஸ்பெஷல், எப்பவும் போல தானே அப்படின்னு நினைப்பீங்க. அது அப்படிதான் செட்டிநாடு காட்டன் சாரீ. ஆனால் இதில் வந்து வித் ப்ளவுஸில் வருது. நீங்கள் ப்ளவுஸ் தனியாக வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. சாரியோட உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸும் கொடுத்துட்றாங்க. இந்த சாரியில் வந்து மேக்ஸிமம் த்ரெட்டு பார்டர் தான் இருக்கும். அங்கங்கே லைட்டாக ஜரி பார்டரும் இருக்கும். ஃபுல் ஜரி பார்டர் வந்து வந்து ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ வந்து ஒன் டுவெண்ட்டி கவுண்ட் சாரீ. அதனால இதோட ரேட்டு கொஞ்சம் கூட, உங்களுக்கு செவன் டுவெண்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங்கில் கிடைக்கும். இந்த சாரீ வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இதில் நிறைய கலரும் நிறைய பார்டர் டிசைனும் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலரும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ அந்த சாரியை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணி ரெண்டுலேருந்து மூணு நாளில் சாரீ உங்கள் கைக்கு கிடைக்கும். சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுங்க. அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் நம்ம கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக வீடியோ இல்லாமல் நீங்கள் ரீப்ளேஸ் பண்ண கண்டிப்பாக பண்ண முடியாது. இந்த சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா six point three zero metre இருக்கும். இது எதுக்காக அப்படின்னா வித் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் ரன்னிங் ப்ளவுஸ் தான் வரும் உங்களுக்கு. சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். அதே மாதிரி ப்ளவுஸோட லென்த் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் எயிட்டி சென்டிமீட்டர் இருக்கும். அந்த எயிட்டி சென்டிமீட்டரும் வந்து சாரியோட வித்துலேயே இருக்கிறதுனால கொஞ்சம் குண்டா இருக்கிறவங்களுக்கு கூட அது போதுமானதாக இருக்கும். இந்த சாரீ வந்து மெயின்டைன் பண்ணது நார்மலாக காட்டன் சாரீ எப்படி மெயின்டைன் பண்ணுவோமோ அதே மெத்தடில் தான். நீங்கள் வந்து நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஸ்டார்ச் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்டார்ச் இல்லாமல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது உங்கள் விருப்பம். அதாவது இதில் ஸ்டார்ச் கம்பல்சரி போட்டால் தான் கட்ட முடியும் அப்படின்லாம் கிடையாது. ஸ்டார்ச் இல்லாமலே இது ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கும். இது ஒரு சம்மர் வேர் சாரீ அப்படிங்கிறதுனால நீங்கள் சம்மரில் மட்டும்தான் கட்ட முடியுமானா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் எனி டைம் கட்டிக்க முடியும். இப்போ இது ஜரி பார்டர் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சாரியை நீங்கள் வயசானவங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணி வேர் பண்ணிப்பாங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க அப்படின்னா தாராளமாக கட்டிட்டு போவாங்க. ரொம்ப நேரம் ஒரு ஃபங்க்ஷனில் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து சில்க் சாரீ கட்டிட்டு போகிறத விட இந்த மாதிரி கொஞ்சம் குவாலிட்டியான கா செட்டிநாடு காட்டன் சாரீ வாங்கி நீங்கள் வேர் பண்ணிட்டு போகும்போது அது ஒரு சில்க் சாரியோட லுக்கு கொடுக்கும். அது போக உங்களுக்கு ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீலையும் கொடுக்கும். இதில் வந்து கலர் காம்பினேஷன் வந்து மேக்ஸிமம் ட்ரெடிஷ்னல் கலர் காம்பினேஷன் தான் இருக்கும். அதே மாதிரி இந்த ஜரி பார்டர் எல்லாமே வந்து ட்ரெடிஷ்னல் பார்டர் டிசைனில் தான் வரும். அதனால இது செட்டிநாடு காட்டன் சாரீ அப்படிங்கிறதுனாலேயே ஒரு ட்ரெடிஷ்னலான சாரீ தான். அதனால இதுல வந்து நம்ம ட்ரெடிஷ்னலாக தான் எதிர்பார்க்க முடியுமே தவிர்த்து ட்ரெண்டிங்காக எதிர்பார்க்க முடியாது. ஆனால் சில கலர் வந்து ட்ரெண்டிங்காகவும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டிசைனும் அதே மாதிரி தான். ஏன்னா யங் கேர்ள்ஸும் அதை கட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு தகுந்த மாதிரி இதில் இப்போ டிசைன்ஸ் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். டபுள் சைடில் பார்டர் இருக்கும், ஆனால் வேற வேற கலர்ல இருக்கும். இது வந்து முன்னாடி உண்டு, இப்பவும் வருது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சுட்டிங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படின்னு நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். டெய்லி அப்டேட் வேணும் அப்படின்னு நினச்சிங்க, நான் என்னென்ன சாரீ போடுறேன், என்ன மாதிரி ரேட்டில் போடுறேன் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இல்லை மற்றவங்களுக்கும் நமக்கு கம்பேர் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்போட லிங்க்கு கொடுக்குறேன். அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் என்ன மாதிரியான டிசைன் போடுறேன், என்ன ரேட்லாம் கொடுக்குறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். அதை தெரிஞ்சு நீங்கள் கம்பேர் பண்ணிட்டு கூட நம்மக்கிட்ட உங்களுக்கு ஓகேன்னா நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். இதில் இருக்கு இந்த இதில் வந்து லைட்டாக ஒரு குட்டி லைன் வரும். அது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் இதில் வரக்கூடிய ஒவ்வொரு சாரியும் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும் அதனோட டிசைன் வந்து எந்த மாதிரி பார்டர் டிசைன் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு, அது எவ்வளோ அழகாக இருக்குது, அந்த மாதிரி கலர் காம்பினேஷன் எப்படி இருக்குதுன்னு நீங்கள் ஒவ்வொன்றையும் கவனித்து பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு பார்டர் டிசைனில் கொடுத்துருக்காங்க, ரொம்பவே அழகாக இருக்குது. இதே மாதிரி தான் ஒவ்வொரு டிசைனும் வேற வேற மாதிரி இருக்கும். நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்குற உங்களுக்கு பிடிச்ச ஒரு கலரோ இல்லை ஒரு டிசைனோ இருக்கும், அது மிஸ் ஆயிரும். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ.